அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் வஷீலா யாஸ்மீன். நான் உங்களிடம் பேச வந்தது ஒழு செய்யும் முறைகள். உலக உலக சுகாதார அமைப்பு ஒரு ஆய்வறிக்கை வெளியிடுகிறது. அதிகமான குழந்தைகள் கைகளை சுத்தமில்லாத காரணமாக மரணத்தை தழுவுகிறார்கள். இதை தடுக்கும் விதமாக அக்டோபர் பதினஞ்சாம் தேதி கைகளை கழுவும் தினம். கைகளை கழுவுனா ஏற்படும் நன்மைகள் என்னென்ன என்பதை எல்லாம் வலியுறுத்துகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? கைகளில் கிருமிகள் அதிகமாக இருப்பதாலும் நாம் எல்லாவற்றையும் தொட்டுக்கொள்வதாலும் அந்த சின்ன சின்ன நச்சு கிருமிகள் நம்மை விட்டு நீங்கி சுத்தத்தை கொடுக்கிறது. வாய் கொப்பளிப்பது, வாய் சுத்தம் தொண்டை ஆரோக்கியத்திற்கு உதவும். வாயில் உள்ள பாக்டீரியாக்களை குறைத்து வாய் புண், தொண்டை வலி போன்றவற்றை குறைக்கும். வாய் நாற்றங்களை நீங்கும். வாயில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை ஜிஞ்சிவிக்ஸ் தடுக்கிறது. அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்துகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் அஃப்சானா. மூக்கு கழுவுவது நாசி பகுதியில் நாசி பகுதியில் தங்கி தங்கியுள்ள தங்கியுள்ள அழுக்குகள் அழுக்குகள் தூசிகள் முழுமையாக வெளியேற்றுகிறது முழுமையாக வெளியேற்றுகிறது. ஜலதோஷம் மற்றும் மூச்சுக்குழாய் பிரச்சனைகளை தடுத்து மூக்கு உட்பகுதியை சுத்தமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. ஐந்து வேளை ஒளியும் செய்யும் போது மூக்கு சுத்தமாக செய்வதன் மூலம் கிருமிகள் உடலுக்கு நுழைவதை தடுக்கலாம். முகம் கழுவுவது. முகத்தை மட்டுமே நாம் பார்க்கின்ற கண்கள், சுவாசிக்கும் மூக்கு, உணவு உண்ணும் வாய், இது போன்ற முக்கியமான இது போன்ற முக்கியமான உறுப்புகள் முகத்தில் உள்ளது. நாம் அதிகமாக வெளியே செல்லும் காரணத்தாலும் முகம் திறந்து இருக்கின்ற காரணத்தாலும் முகம் திறந்திருக்கிற காரணத்தாலும் மாசுகள், தூசிகள் மூ முகத்தில் படிந்து விடுகிறது படிந்து விடுகிறது. நாம் முகத்தில் ஏராளமான அழுக்கு இருப்பதை உணரலாம். அதையே நாம் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கும் நாம் முகத்தில் கழு முகத்தில் முகத்தை கழுவுவதன் மூலம் கண்களுக்கு தெரியாத கிருமிகள் இருப்பதை நாம் உணரலாம், நீங்கிவிடும். நிறைய நோய்கள் வருவதையும் தடுத்து விடலாம். அது மட்டுமல்லாமல் ஒரு சுறுசுறுப்பு, ஒரு சோம்பல் சோம்பலை முறித்துவிடும் முறித்துவிடும் என்று என்பதை நாம் விளக்கிக் கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.